ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஸ்ரீ. நம்ம ஆஃப்டர் Group 4 2025 அப்புறம் எல்லோரும் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. நமக்கு Group 4 அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தினதுங்கிறது தெரியுது. Group 4 வந்து கஷ்டம் அப்படிங்கிறத விட எங்கேருந்து வந்தது அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியலை. அதுக்காக TNPSC வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே நமக்கு கொடுக்கல. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம அதிலேருந்து கடந்து நம்ம வந்து தான் ஆகணும். நம்ம எல்லாருமே ஒரு செட்டிலான ஃபேமிலி கிடையாது, அப்படி தானே? எல்லாருமே இந்த Group 4 அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு கஷ்டத்தோடு தான் வந்திருப்போம். நமக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எப்படி சொல்ல, எல்லாருமே ஒவ்வொரு இதை நோக்கி தான் போயிட்டுருப்போம். நமக்கு இந்த வேலை கிடச்சிட்டுனா நம்ம ஃபேமிலி இப்படி ரன் பண்ணிடலாம், அப்படி ரன் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி தான் நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ளேயே வந்திருப்போம். ஒரு செட்டிலான ஃபேமிலி பிள்ளைங்க யாருமே இதுக்குள்ளே வரமாட்டாங்க. இருந்தாலும் நம்ம இப்படியே இந்த Group 4 நினச்சிட்டே இருந்துடக்கூடாது. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். நமக்கான இடத்த நம்ம அடையிற வரைக்கும் நம்ம சோர்ந்து போகவே கூடாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணணும், படிக்கணும். எல்லோரும் கேட்கிங்க ரீ எக்ஸாம் உண்டா அப்படின்ட்டு. ரீ எக்ஸாம் அப்படிங்கிறது ஒரு வாய்ப்பே கிடையாது. அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ வரைக்கும் நமக்கு ரெஸ்பான்ஸ் வந்து TNPSC சைடில் எந்த இதுவுமே இல்லை. அப்படிங்கும்போது இனிமேல் ஒரு எக்ஸாம் வைப்பாங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஒரு 2 உயிர் வந்து இந்த TNPSCல பறி போயிருக்கு. அதை பார்த்துமே எந்த ஒரு பதிலுமே சொல்லாத TNPSCயாக இனிமேல் நமக்கு ரீ எக்ஸாம் வைக்க போகிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சரி, இருந்தது இருக்கட்டும். நம்ம வந்து ஒரு சைடு வந்து அதுக்காக போராடினாலுமே நமக்கான இடத்த பிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு சைடு போராடி தான் ஆகணும். நம்ம வந்து TNPSC re exam அப்படிங்கிற போராட்டம் பண்ணுறாங்க, அதுக்கு நம்ம ஒத்துழைப்போம், அது ஓகே தான். இருந்தாலும் நம்ம சைட் பை சைடு நம்ம படிக்கணும். நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு நம்ம ஒரு ஜாப் போகணும் அப்படின்னா நம்ம படிக்கணும், அப்படி தானே? அதனால் நம்ம மறுபடியும் படிக்க ஆரம்பிக்கணும். நெக்ஸ்ட் இயர் வந்து Group 4 கண்டிப்பாக வைப்பாங்க, வைக்காமல் இருக்க மாட்டாங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் வைக்க வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ எல்லாம் நம்பிக்கையாக படிங்க. எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நான் சொல்கிறேன். இல்லை ஆல்ரெடி படிக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணி படிங்க. வீட்டிலே இருந்து இப்போதைக்கு கொஞ்சம் நாள் படிங்க, ஒரு 6 மந்த் படிங்க. நெக்ஸ்ட் வேணால் ஏதாவது இன்ஸ்டியூட் போய் படிங்க. இல்லை நான் இன்ஸ்டியூட் போகல, நான் வீட்டிலேருந்து படிங்க அப்படிங்கிறது ரொம்ப பெட்ரு தான், படிக்கலாம் வீட்டிலேருந்தே. நெக்ஸ்ட் இயரும் இதே மாதிரி எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் யோசிக்க முடியாது. கொஞ்சம் ஈஸியாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த டைம் நம்ம நிறைய வந்து இதை பற்றி நிறைய சர்ச்சைகள் வந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வாட்டி வந்து Group 4 அப்படிங்கிறது நமக்கு புக்கிலேருந்து நம்ம படித்த கண்டென்ட்லேருந்து வர வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ நம்ம இப்போ அவுட் சோர்ஸ் படித்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போதைக்கு நம்ம ஸ்கூல் புக்கை தரவு பண்ணுவோம். ஏன்னா நமக்கு மெயின் சோர்ஸ் அப்படிங்கிறதே ஸ்கூல் புக் தான். ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வர இதில் நம்ம அவுட் சோர்ஸ் படிப்போம். TNPSC ஏதாவது சொல்லுதாங்களா, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அடுத்து அவுட் சோர்ஸ் படிக்கலாம். ஆனால் என்றைக்குமே நம்ம TNPSC சைட்லேருந்து ஸ்கூல் புக்கை படிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவங்க சொல்லவே மாட்டாங்க. அது ஷுவர், நான் நம்பிக்கை கொடுப்பேன். அதனால் நம்ம இப்போ இருக்கிற ஒரு 6 மந்த்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்கூல் புக்கை தரவாக படித்து வச்சிடணும். ஏன்னா இப்போது குரூப் 2 போயிட்டு படிச்சுட்ருக்காங்க, யாருமே படிக்கலை அப்படிங்கிறத நம்பாதீங்க தயவுசெய்து. எல்லாருமே அவங்க சைட் பை சைட் படிக்க தான் செய்வாங்க. ஏன்னா அவங்க குடும்ப சூழ்நிலை காரணமாக அவங்க படிப்பாங்க, நம்மளும் படிக்க தான் செய்யணும். அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்க குரூப் 2 படித்து முடிச்சுட்டு உடனே என்ன செய்வாங்க அப்படின்னா குரூப் 4க்கு படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. இல்லைங்க நான் 10th 12th தான் முடிச்சிருக்கேன், நான் ஹவுஸ் ஒய்ஃபு, என்னால் குரூப் 4 தான் படிக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம இப்போவே ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போவே நம்ம சிலபஸ் ஓரளவு கவர் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அவங்க குரூப் 2 எக்ஸாம் எழுதிட்டு வரவும் நமக்கு படிக்க, அவங்க கூட சேர்ந்து படிக்க நமக்கு டைம் கரெக்டாக இருக்கும். அதனால் புதுசாக படிக்கிறவங்க, இல்லை நான் குரூப் 4 மட்டும்தான் படிக்கிறவங்க அப்படிங்கிறவங்க இப்போவே படிக்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்னோடய குரூப்பில் உங்களுக்கு நான் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ஜு எல்லாமே நான் கொடுப்பேன். எல்லாமே தாராளமாக நீங்கள் நம்பி படிக்கலாம். நான் என்னோடய டெலிகிராம் லிங்க் தாரேன், அதில் ஜாயின் பண்ணி இருந்துக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே நீங்கள் என்ன கேட்கீங்களோ கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு எல்லாமே நான் அனுப்புவேன். இல்லை நான் பிகினர்ஸாக இருக்கேன், எனக்கு ஸ்கூல் புக் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஒரு இன்ஸ்டா பேஜ் தாரேன், அதில் வந்து நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக் இல்லைங்க என்னால் வாங்க முடியாதுங்கிறவங்க பிடிஎஃப் வேணாலும் வச்சு படிச்சுக்கோங்க. ஆனால் ஸ்கூல் புக்குங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருந்தால் தேவை, நல்லது தான். பிடிஎஃபுக்கும் ஸ்கூல் புக்குக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம ஸ்கூல் புக்குங்கிறது நம்ம கையால் மார்க் பண்ணி படிப்போம். ஸோ நமக்கு நல்லா தெளிவாக ஞாபகம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம உங்களுக்கு ஸ்கூல் புக் வேணும் அப்படிங்கிறவங்க எனக்கு கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு நான் அந்த இன்ஸ்டா பேஜ் சொல்கிறேன், அதில் போய் வாங்கிக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறமா உங்களுக்கு குரூப் 4 சிலபஸ் ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நாள் படிச்சிங்க அப்படின்னா அந்த சிலபஸ் வேண்டாம், மறுபடியும் ஒரு சிலபஸ் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு புதுசாக எடுத்து வச்சுக்கோங்க. இனிமேல் நம்ம என்ன படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணணும், அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாமே நம்ம புதுசாக படிப்போம். இப்போதைக்கு நான் உங்களுக்கு தமிழாக இருந்தாலும் சரி, ஜிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, மேக்ஸாக இருந்தாலும் சரி, அதில் என்ன டாபிக் இப்போதைக்கு நம்ம படிக்கலாம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லுதேன். நம்ம வந்து எல்லாத்தையும் மறுபடியும் படிக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டாக இந்த டைம் நமக்கு குரூப் 4ல் எப்படி புக்கிலேருந்து எது வந்ததோ அதுக்கான ரிலேட்டிவான வீடியோ நான் உங்களுக்கு போடுதேன். அதை நம்ம ஃபஸ்ட்டு படிச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம அடுத்த டாபிக் ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போதைக்கு நான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் தான் சொல்லுவேன், உங்களுக்கு நான் நடத்தி கொடுப்பேன். நீங்கள் வந்து சேனலை பாருங்கள், படிப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக நமக்கான பிளேஸ் நம்ம அதை அடைவோம், அவ்வளோதான். நம்ம போகணும்னு நினச்சாச்சு, இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தாச்சு. சில பேர் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அடுத்து ஆர்ஆர்பி, பேங்கிங், எஸ்எஸ்சி அப்படின்னு நிறைய பேர் வந்து நிறைய இதுக்கு மூவ் ஆன் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நான் வந்து டிஎன்பிஎஸ்சி தான் போவேன். என்னோடய குடும்ப சூழ்நிலை காரணமாக எப்படின்னா, இப்போ எஸ்எஸ்சி அப்படின்னா எடுத்தோன்னா வேறு ஸ்டேட்டு, ஆர்ஆர்பினா வேறு இதில் போடுவாங்க. அப்படிங்கும்போது நம்மளால் எழுத போக முடியாது. இல்லைங்க எங்கள் ஃபேமிலியில் என்னைய தமிழ்நாட்டுக்குள்ளே எக்ஸாம் போட்டால் தான் நான் எழுத முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இதுக்கு படிப்பீங்க. அதனால் அப்படி இருக்கிறவங்க நம்ம படிப்போம். படிச்சுட்டு நம்ம இதில் கண்டிப்பாக ஒரு போஸ்டிங்கை வாங்குவோங்கிற நம்பிக்கையோடு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் நம்ம படிப்போம், நம்பிக்கையோடு படிப்போம். என் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்து உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ வரும். புக் இல்லாதவங்க கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து புக் வந்து கமெண்டில் சொல்கிறேன், வாங்கிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ப்ரீஃபாக சொல்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து படிப்போம். உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக நான் கொடுக்கேன். டெஸ்ட் பேஜாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு நான் ஃப்ரீயாக கொடுக்கேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கண்டிப்பாக நம்மளால் படிக்க முடியும்னு ஃபஸ்ட் நம்புங்க. எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டு ஃப்ரெஷ்ஷாக என்னால் முடியும் அப்படிங்கிறத எல்லாமே நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நான் ஹெல்ப் பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே நான் தெளிவாக சொல்லிக் கொடுப்பேன். நிறைய ஷார்ட்கட் வச்சுருக்கேன், உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லித் தருவேன். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you.